சிவகாமியின் சபதம் பாகம் 2, காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் 50, மந்திராலோசனை. அன்று இரவு 1:30 ஜாமமான பொழுது மந்திராலோசனை சபை கூடியிருப்பதாகவும் குமார சக்கரவர்த்தியின் வரவை அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பதாகவும் செய்தி வந்தது. மாமல்லரும் அன்னையிடம் விடைபெற்று புறப்பட்டார். புள்ளலூரிலிருந்து சக்கரவர்த்தி செய்தி அனுப்பியதன் காரணமாக தான் இன்று இரவும் இந்த மந்திராலோசனை சபை கூடியது. மந்திரிகளும் அமைச்சர்களும் கோட்ட தலைவர்களும் மந்திர ஆலோசனைக்கு அழைக்கப்பட்டு வந்திருந்தார்கள். தளபதி பரஞ்சோதி பின்தொடர மாமல்லர் மண்டபத்திற்குள் பிரவேசித்ததும் அங்கு கூடியிருந்தவர்கள் எல்லோரும் எழுந்து நின்று மரியாதை செய்தார்கள். பிறகு பீடங்களில் அமர்ந்தார்கள். சக்கரவர்த்தியின் சிம்மாசனம் வெறுமையாக இருந்தது. அதன் அருகில் போட்டிருந்த மற்றொரு சிம்மாசனத்தில் மாமல்லர் அமர்ந்தார். அவருக்கு பின்னால் பரஞ்சோதி நின்று கொண்டிருந்தார். அவருக்கு ஏனோ உட்கார மனம் வரவே இல்லை. ஏதோ எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கப் போவதாக அவருடைய உள்ளுணர்ச்சி சொல்லிக் கொண்டிருந்தது. இதனால் ஏற்பட்ட பரபரப்பு அவருடைய முகத்தில் பிரதிபலித்தது. முதன் மந்திரி சாரங்கதேவ பட்டர் சபையை ஆரம்பித்து வைத்தார். அவர் சபையை பார்த்து கூறியதாவது: இன்றைக்கு இந்த நேரத்தில் மந்திராலோசனை சபை கூட்டும்படி சக்கரவர்த்தி கட்டளையிட்டதன் பேரில்தான் இங்கு கூடியிருக்கிறோம். ஆனால் சக்கரவர்த்தி இன்னும் வந்து சேரவில்லை. விசித்திர சித்தரான நம் சக்கரவர்த்தி வேறு முக்கிய அலுவல்களில் ஈடுபட்டிருப்பதால் இன்னும் வந்து சேரவில்லையா? அல்லது எதிர்பாராத இடையூறுகளால் தடுத்து நிறுத்தப்பட்டாரா? அதுவும் தெரியவில்லை. இந்த நிலைமையில் மந்திராலோசனையை தள்ளி போடுவதா அல்லது குமார பல்லவரின் தலைமையில் சபையை நடத்துவதா என்று முதலில் தீர்மானிப்போம். சக்கரவர்த்தி 9 மாதத்துக்கு முன்பு வடக்கு போர்க்களத்திற்கு சென்ற பொழுது மாமல்லருக்கு சர்வராஜ்ய அதிகாரங்களையும் கொடுத்துவிட்டு சென்றார். எனவே மாமல்லரின் தலைமையில் மந்திராலோசனையை நடத்தலாம் என்றே நான் நினைக்கிறேன். உங்கள் எல்லோருடைய அபிப்பிராயமும் அவ்விதமே இருக்கும் என்று கருதுகிறேன். முதன் மந்திரியின் மேற்படி பிரேரணையை ஆம் ஆம் என்று கூறி சபையோர் அனைவரும் ஆமோதித்தார்கள். பின்னர் முதலமைச்சர் ரணதீர பல்லவராயர் சொன்னதாவது: இந்த சபையை தள்ளி போட்டு சக்கரவர்த்தி வரும் வரையில் காத்திருப்பதற்கு முடியாத நிலைமையில் நாம் இருக்கிறோம். வாதாபியின் முன்னணி படைகள் கோட்டைக்கு 2 காத தூரத்தில் வந்துவிட்டன. இந்த நிலைமையில் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி குமார சக்கரவர்த்தியின் அபிப்பிராயத்தையும் ஆக்ஞையையும் அறிய விரும்புகிறோம். வடக்கு போர்க்களத்திலிருந்து நம் வீர பல்லவ சைனியத்தை சேதமடையாமல் கோட்டைக்குள் கொண்டு வந்து சேர்த்த சேனாதிபதி கலிப்பகையாரும் தமது கடமையை பற்றி நமது அபிப்பிராயத்தை தெரியப்படுத்துவார் என்று எதிர்பார்க்கிறோம்.
செஞ்சிக்கோட்டை தலைவன் சடையப்ப சிங்கன் சொன்னான். சக்கரவர்த்தியை பற்றிய செய்தியை முதலில் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். வடக்கு போர்க்களத்தில் தமது சேனாதிபதியோடு பல்லவேந்திரர் இருப்பதாகத்தான் இத்தனை காலமும் எண்ணிக்கொண்டிருந்தோம். சைனியத்தை விட்டு பிரிந்து சக்கரவர்த்தி எங்கே போனார்? அதை சேனாதிபதி தெரிவிக்க கூடுமா? சேனாதிபதி கலிப்பகையார் கூறினார். 10 தினங்களுக்கு முன்னால் சக்கரவர்த்தி 2000 வீரர்களுடன் வடக்கு போர்க்களத்திலிருந்து புறப்பட்டார். காஞ்சி கோட்டைக்கு சைனியங்களோடு வந்து சேரும்படி எனக்கு கட்டளையிட்டு விட்டு சென்றார். பிறகு எனக்கு தகவல் ஒன்றும் தெரியாது. புள்ளலூர் போர்க்களத்திற்கு செல்வதாகத்தான் நான் யூகித்தேன். சக்கரவர்த்தி அழைத்துச் சென்ற வீரர்களில் திரும்பி வந்திருப்பவர்கள் அவ்விதமே சொல்கிறார்கள். புள்ளலூர் போர்க்களம் என்றதும் அங்கிருந்தோர் அனைவருடைய கண்களும் மாமல்லரை நோக்கின. சபையின் நோக்கத்தை அறிந்து கொண்டு மாமல்லர் பேசினார். சேனாதிபதி யூகித்தது உண்மை. தந்தை புள்ளலூர் போர்க்களத்துக்குத்தான் வந்தார். ஆனால் இன்னும் இங்கு வந்து சேரவில்லை என்பது எனக்கும் வியப்பாகவே இருக்கிறது. உங்களையெல்லாம் கோட்டை வாசலில் சந்தித்த பொழுது என் தந்தை அரண்மனையில் என்னை எதிர்பார்த்து காத்து கிடக்கிறார் என்று எண்ணினேன். அரண்மனைக்கு வந்ததும் பெரும் ஏமாற்றம் அடைந்தேன். என் அருமை தோழர் பரஞ்சோதிக்கு சக்கரவர்த்தி அனுப்பியிருந்த ஓலையிலிருந்து அவ்விதம் நாங்கள் நினைக்க நேர்ந்தது. தளபதி, எல்லா விவரங்களையும் இவர்களுக்கு சொல்லுங்கள். அவ்விதமே தளபதி பரஞ்சோதி புள்ளலூர் போரின் விவரம், துர்விநீதன் தோற்றோடியது, அவனை துரத்தி கொண்டு தாங்கள் சென்றது, சக்கரவர்த்தியும் வேறு மார்க்கமாக தெற்கை நோக்கி வந்தது, மாமல்லர் வெள்ளத்தில் அகப்பட்டு கொண்டு மண்டபப்பட்டு கிராமத்தில் ஒதுங்கியது, தாம் அவரை தேடியது, துர்விநீதனை சக்கரவர்த்தி சிறைப்படுத்திவிட்டு தமக்கு ஓலை அனுப்பியது ஆகிய பல விவரங்களை சபையோருக்கு எடுத்து கூறினார். ஆயனர் சிவகாமி விஷயத்தை மட்டும் அவர் பிரஸ்தாபிக்கவில்லை. அதன்மேல் முதன் மந்திரி சாரங்கதேவ பட்டர் கூறியதாவது: சக்கரவர்த்தி இல்லாத சமயத்தில் நம்முடைய பொறுப்பு பன்மடங்கு அதிகமாகியுள்ளது. தென் தமிழ்நாடு இதுவரையில் கண்டிராத பெரிய பகைவர் படை நம்மை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலைமையில் நாம் செய்ய வேண்டியதை பற்றி குமார சக்கரவர்த்தியின் அபிப்பிராயத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். கோட்டை தலைவர்களும் மாமல்லரின் ஆக்ஞையை எதிர்பார்க்கிறார்கள். காஞ்சி கோட்டை முற்றுகைக்கு உட்படுவதற்குள் அவர்கள் தங்கள் தங்கள் கோட்டத்திற்கு திரும்பி போய்விட வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த மாமல்லர் உடனே மறுமொழி எதுவும் சொல்லவில்லை. ஏதோ தீவிரமான சிந்தனையில் ஆழ்ந்தவராக காணப்பட்டார். அதை கவனித்த முதலமைச்சர் ரணதீர பல்லவராயர், முதலில் வடக்கு போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்திருக்கும் சேனாதிபதி கலிப்பகையார் தமது அபிப்பிராயத்தை சொல்வது நல்லது. சக்கரவர்த்தி இந்த சபை கூட்ட சொன்னதன் நோக்கம் என்ன என்பது அவருக்கு தெரிந்திருக்கலாம் என்றார். சேனாதிபதி கலிப்பகையார் தம் ஆசனத்திலிருந்து எழுந்து நின்று சொல்லத் தொடங்கினார்.
சக்கரவர்த்தி இந்த மந்திர ஆலோசனை சபையை கூட்டியதன் காரணம் காஞ்சி முற்றுகை சம்பந்தப்பட்டதுதான். முற்றுகை ஒருவேளை ஓராண்டு காலம் நீடித்தாலும் நீடிக்கலாம் என்று சக்கரவர்த்தி எதிர்பார்க்கிறார். இந்த ஒரு வருஷமும் கோட்டைக்குள்ளே இருப்பவர்களுக்கும் வெளியில் இருப்பவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. ஓலை போக்குவரத்துக்கும் இடம் இருக்காது. காஞ்சி கோட்டை முற்றுகைக்குட்பட்டிருக்கும் காலத்தில் நமது கோட்டை தலைவர்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதை அவர்களுக்கு சக்கரவர்த்தி சொல்ல விரும்பினார். ஆனால் அவர் சொல்ல விரும்பியது என்ன என்பதை நான் அறியேன். சேனாதிபதியை ஒன்று கேட்க விரும்புகிறேன். வாதாபி படைகள் கோட்டை வாசலுக்கு எப்பொழுது வந்து சேரும் என்று நினைக்கிறீர்கள் என்று கோட்டை தலைவர்களில் ஒருவர் கேட்டார். நாளை சூரிய உதயத்துக்கு வந்து சேரலாம். அஸ்தமனத்துக்குள் கோட்டையை நாலாபுறமும் சூழ்ந்து கொள்ளக்கூடும். அப்படியென்றால் கோட்டைக்கு வெளியே போகிறவர்கள் நாளை சூரிய உதயத்திற்குள் போய்விட வேண்டும் அல்லவா? சக்கரவர்த்தி இன்று இரவுக்குள் வந்து சேராவிட்டால் கோட்டை தலைவர்கள் அவர்களுடைய ஊர்களுக்கு திரும்பிச் சென்று விடுவதுதான் நல்லது. சக்கரவர்த்தியின் கட்டளை அவர்களை தேடிக்கொண்டு வந்து சேரும் என்றே எதிர்பார்க்கலாம். சற்று நேரம் மௌனம் கூடிக்கொண்டிருந்தது. எல்லோரும் மாமல்லருடைய முகத்தை உற்று நோக்கிக் கொண்டிருந்தார்கள். குமார சக்கரவர்த்தியின் கட்டளையை எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று முதல் மந்திரி கூறினார். மாமல்லர் தமது ஆசனத்திலிருந்து கம்பீரமாக எழுந்தார். சபையோர் அனைவரையும் ஒரு தடவை பார்த்தார். பிறகு கூறினார், 10 மாதங்களுக்கு முன்பு சக்கரவர்த்தி காஞ்சியை விட்டு புறப்பட்ட பொழுது தாம் திரும்பி வரும் வரை தம்முடைய ஸ்தானத்தில் சகல ராஜ்ய அதிகாரங்களையும் வகிக்கும்படி எனக்கு கட்டளையிட்டார். அது உங்கள் அனைவருக்கும் நினைவிருக்கிறதல்லவா? நினைவிருக்கிறது என்று சிலர் சொன்னார்கள். இன்னும் சிலர் ஆமோதிப்பதற்கு அறிகுறியாக தலையை அசைத்தார்கள். ஏதோ விபரீதமான யோசனை வரப்போகிறது என்று எண்ணியவர்களைப் போல் மற்றவர்கள் மௌனமாக இருந்தார்கள். சக்கரவர்த்தி இன்னும் திரும்பி வரவில்லை. அதனால் அவர் எனக்களித்த ராஜ்ய அதிகாரத்தை நான் இன்னும் வகிக்கலாம் அல்லவா? அது உங்களுக்கெல்லாம் சம்மதம்தானே? சம்மதம், சம்மதம் என்பதாக சபையில் பல குரல்கள் ஒரே நேரத்தில் கோஷித்தன. முதன் மந்திரி எழுந்து நின்று, பல்லவகுமாரா, சக்கரவர்த்தி எங்களை ஆலோசனை கேட்கும் பொழுது நாங்கள் எங்கள் கருத்தை சொல்வோம். அதே போலவே தாங்கள் கேட்டாலும் எங்கள் அபிப்பிராயத்தை சொல்கிறோம். தீர ஆலோசித்த பின் தாங்கள் எப்படி கட்டளையிடுகிறீர்களோ அப்படியே நடத்தி வைப்போம். யோசனை சொல்வதற்கு தான் எங்களுக்கு உரிமை, கட்டளையிடும் உரிமை தங்களது என்றார். சந்தோஷம். நீங்கள் சொல்ல வேண்டிய யோசனையெல்லாம் சொல்லுங்கள், கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நான் முன்பே முடிவு செய்துவிட்டேன். மந்திரிகளே, அமைச்சர்களே, கோட்டை தலைவர்களே, அனைவரும் கேளுங்கள்.
படையெடுத்து வந்த பகைவர்களுக்கு பயந்து கோட்டைக்குள் ஒளிந்து கொள்வது பல்லவ குலத்திற்கு என்றும் அழியாத அவமானத்தை உண்டு செய்யக்கூடியது. தொண்டைமான் இளந்திரையன் வழிவந்த வீர பல்லவ வம்சத்திற்கு இந்த மகத்தான களங்கம் என்னுடைய காலத்தில் ஏற்படுவதை நான் ஒரு நாளும் சகிக்க முடியாது. இந்த கோட்டைக்குள் இன்று சுமார் 1,00,000 பல்லவ வீரர்கள் போருக்கு துடித்து கொண்டு காத்திருக்கிறார்கள். அவர்களை அழைத்து கொண்டு நாளைக்கே வெளியேறி நமது கோட்டை வாசலில் வாதாபி சைனியத்தை தாக்குவதென்று முடிவு செய்துவிட்டேன். அதற்கு உங்களுடைய சம்மதத்தை எதிர்பார்க்கிறேன். தளபதி பரஞ்சோதி என்னோடு போர்க்களத்திற்கு வருவார். பரஞ்சோதிக்கு பதிலாக சேனாதிபதி கலிப்பகையாரை கோட்டை காவலுக்கு நியமிக்கிறேன். இதற்கு உங்களுடைய சம்மதத்தை தெரிந்து கொண்ட பிறகு வெளியூர் கோட்டை தலைவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியதை சொல்கிறேன். மாமல்லர் பேச்சை நிறுத்திய பொழுது இடியிடித்து ஓய்ந்ததைப் போலிருந்தது. மந்திரிகளும் அமைச்சர்களும் ஒருவரது முகத்தை ஒருவர் பார்த்தார்கள். யாருக்கும் பேச நாயெழவில்லை.